Modern Tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். முச்சந்தி ஷோவுடைய இரண்டாவது நாள்.
ஏன்னா இந்த நம்ம Modern Tamilnadu சேனலில் இப்படி ஒரு ப்ரோக்ராம் அப்படின்னு அறிவித்து ஸ்டார்ட் பண்ண ப்ரோக்ராமுங்கிறதுனால நல்ல வரவேற்பே இருக்குது.
கண்டிப்பாக நாங்கள் பேசக்கூடிய விஷயங்களில் ஏதாவது தகவல் பிழையோ அல்லது கருத்து பிழையோ இருந்தால் கண்டிப்பாக சுட்டி காட்டுங்கள். அது எங்களை மேன்மேலும் திருத்திக் கொள்வதற்கு உதவும்.
நிச்சயமாக இன்னும் முக்கியமான விஷயம், இந்த கருத்துக்கள் மக்கள்கிட்ட போய் சேரணுங்கிறது நாங்கள் நினைக்கிற மாதிரி நீங்களும் விரும்பி இதை அடுத்தவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது எங்களோட எதிர்பார்ப்பு.
ஓகே, நேராக ஷோக்குள்ளே போவோமா?
போயிடலாம்.
இது முச்சந்தி ஷோ.
இன்னைக்கு முக்கியமான விஷயமா வந்து இந்திய அளவில் வந்து பேசப்படுற விஷயம், உச்சநீதிமன்றம் வந்து ஒரு கண்டித்திருக்கிற விஷயம் அப்படின்னா நீட்டு விவகாரத்தை சொல்லலாம். நீட்டு விவகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் வந்து எதிர்க்க தொடக்கத்திலிருந்து தமிழ்நாடு எதிர்ப்பு தெரிவித்தது. திமுக அதில் உறுதியாக நிற்குது இந்த நீட் எதிர்ப்புங்கிறதுல. நீட் தேர்வினால் இங்கே வந்து தமிழ்நாட்டு மாணவர்களுடைய உயர்கல்வி, குறிப்பாக மருத்துவம் வந்து பாதிக்கப்படுது அப்படிங்கிறது போராடிட்டு இருக்கிறோம். இந்த எதிர்ப்பு குரல் இப்போ இந்தியா முழுவதும் எதிரொலிச்சிருக்குங்கிறது தான் விஷயம். ராகுல் காந்தி கூட கையில் எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஏன் அப்படின்னா அதில் நடக்கக்கூடிய முறைகேடுகள் அப்படிங்கிறது தான். அந்த முறைகேடுகளுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் இன்னைக்கு ஒரு குட்டு வச்சிருக்கிறாங்க. குறிப்பாக வந்து நீட் தேர்வு முடிவுகளை வெளியிடுறதுக்கு வந்து அந்தந்த பகுதி வாரியாக வெளியிடணும், நீட் தேர்வு மையங்கள் வாரியாக தேர்வு முடிவுகளை வெளியிடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம், ஒட்டுமொத்தமாக ஒரு ரிசல்ட்டை வெளியிடாமல் இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு சென்னையில் மயிலாப்பூரில் ஒரு சென்டரில் ஒரு எக்ஸாம் நடத்துனாங்கன்னா அங்கே எத்தனை பேர் தேர்வு எழுதுனாங்க, அங்கே எத்தனை பேர் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை வெளியிடுகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
மையம். ஆமாம் ஆமாம்
ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீட்டை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு 6-7 ஆண்டுகளாகவே மிகப்பெரிய சர்ச்சைகள். இன்னும் சொல்லப்போனால் அது நடைமுறைப்படுத்தப்பட்டு அது எல்லா மாநிலங்களும் கட்டாயமாக்கப்பட்டதிலிருந்தே சர்ச்சைகள் தொடர்ச்சியாக வருகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ஆமாம் ஆமாம்
குறிப்பாக தமிழ்நாட்டிலே அரியலூர் அனிதாவுடைய மரணத்திற்கு பிறகு அது மேலும் சர்ச்சைகளை கிளப்பியது.
பெரிய
தமிழ்நாடு தான் நீங்கள் சொன்ன மாதிரி மிகப்பெரிய அளவிலான எதிர்ப்பு குரலை பதிவு செய்து இன்றைக்கு கேரளா சட்டமன்றத்தில் நீட் தேர்வுக்கு எதிரான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
ஆமாம் ஆமாம்
வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜி பேசுகிறாங்க. அதே மாதிரி மகாராஷ்டிராவில் பிஜேபி கூட்டணி ஆட்சி, அங்கே இருக்கக்கூடிய கல்வி அமைச்சரை வந்து நீட் தேர்வை மறுபரிசீலனை செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இன்றைக்கு பேசுகிறார்கள்.
பேசுகிறாரு பேசுகிறாரு
ஆனால் இங்கே வழக்குங்கிறது நீட் தேர்வு வேண்டாம்ங்கிறது இல்லை. இந்த நடந்து முடிந்த நீட் தேர்வில் முறைகேடுகள் நடந்திருக்கிறது. அவங்க கொடுத்த கருணை மதிப்பெண்ணா இருக்கட்டும், ஒரே சென்டரில் எப்படி இவ்வளோ பேர் வந்து 100க்கு 100% மார்க் பட்டாங்க அப்படிங்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு எக்கச்சக்கமான கேள்விகள் இருக்கிறது. இப்போ இது கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனதுல இருந்துன்னு.
நிறைய
ஆனால் இந்த உச்சநீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் கடுமையான கேள்விகளை அவங்க முன்வைக்கிறாங்க. இப்போ கூட என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, நீங்கள் என்ன ரிக்ஷாவிலலாம் எடுத்துகிட்டு போயிருக்கிறீங்க, நீங்கள் எப்படி தனியார் கொரியரில் அனுப்பிச்சிங்கன்னா அப்படி கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகாமல் இருக்கும், இது நீட் தேர்வுடைய புனிதத்தன்மையை வந்து பாதிக்கிறது.
நிச்சயமா
அதுக்கு முதல்ல புனிதத்தன்மை இருக்குதா இல்லைங்கிறது அடுத்த விஷயம். ஆனால் சுப்ரீம் கோர்ட் சொல்றது நீட் தேர்வுடைய புனிதத்தன்மையை பாதிக்கிறது அப்படின்னு இவ்வளவு கேள்விகள் கேட்டுட்டு மறுபடியும் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு மறுதேர்வு நடத்த முடியாது, நீங்க வேணா அந்த ஒவ்வொரு தேர்வு மையத்திற்கான ரிசல்ட்டை மட்டும் வெளியிடுங்க அப்படிங்கிறாங்க.
ஆமாம் அதாவது புண்ணு வந்து ரொம்ப சீல் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது தான்.
ஆமாம்,
அதுக்கு வைத்தியம் பார்த்தாகணும். ஆனால் என்னென்னா இப்போதைக்கு கொஞ்சம் களிம்பு மட்டும் போட்டுங்க, சுத்தம் பண்ணாமல் அப்படிங்கிறது
புண்ணுக்கு புழு கலர் பெயிண்ட் அடித்தா போதும், அது புண்ணு மாதிரி இருக்காது, வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற முடிவுக்கு உச்சநீதிமன்றம் வந்திருக்கிறது.
தான். அது
ஆனால் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கையை பொறுத்த வரைக்குமே ராகுல் காந்தி தேர்தல் அறிக்கையாக இருக்கட்டும், அல்லது கடந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய பிரச்சாரத்தின் போதே ராகுல் காந்தி சொன்னது என்னன்னா, அந்தந்த மாநிலங்கள் விரும்பினால் நீட் தேர்வு நடத்தலாம், விரும்பலைன்னா வந்து அவங்க நடத்தாமல் இருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையுமே சொன்னாங்க.
ஆமாம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு தனியான ஒரு கல்விக் கொள்கை, அந்த அடிப்படையில் தான் இங்கே தேர்வுகள், அதுக்கான ஒரு அனுமதி விண்ணப்பம் எல்லாமே இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம நீட்டுங்கிறத வந்து அதை எதிர்க்கிறோம்.
ம்.
இன்னொன்று வந்து அந்த கல்வி என்பது பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு மாற்றப்பட வேண்டும் என்கிற ஒரு குரலையுமே ஆமாம் தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம்.
அதுதான் அடிப்படையான விஷயம் நீட்டை பொறுத்தளவுக்கு.
உச்சநீதிமன்றம் இன்றைக்கு நீட்டு தேர்வு பற்றி இவ்வளவு கேள்விகள் கேட்டாலும் அதை வந்து ரத்து செய்யாமல் இருப்பதுங்கிறது ஒரு வகையில் பார்த்தோம்னா அது ஒரு விமர்சனத்துக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆனால் இப்போதான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தேவர்மங்கல சிவாஜி சொல்லுவார்ல வந்து நம்ம பசங்க கொஞ்சம் கொஞ்சமாக தான் வருவாங்கங்கிற மாதிரி இப்போ கேரளா வெஸ்ட் பெங்கால் வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வந்திருக்கிறாங்க.
போயிருக்குது. சுப்ரீம் கோர்ட்டில் ஏற்கனவே இது தொடர்பாக 70-80 வழக்குகள் நிலுவையில் இருக்குது. இந்த வழக்குகள் எல்லாத்தையும் ஒருங்கிணைந்து அதை வழக்கு நடத்தணும் அப்படிங்கிறது தான் சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்கு இந்த விஷயத்த.
ம், ஆமாம்,
ஆனால் இப்போ தான் அது ஒரு படி நகர்ந்திருக்குது.
ம்,
இந்த வழக்குகள் முழுமுற்றா விசாரிக்கப்பட்டு நீட் தேர்வு ரத்து செய்யப்படுவது அப்படிங்கிறது தான் ஒரு நிரந்தரமான தீர்வாக இருக்கும்.
கண்டிப்பாக அதை நோக்கி மற்ற மாநிலங்களும் சரி அல்லது உச்சநீதிமன்றமும் சரி நகரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட காத்திருப்போம்.
ஆமாம் ஆமாம்
பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு சொன்னாலே அது வந்து முழுக்க முழுக்க ஒரு இந்துத்துவத்தை, இன்னும் சொல்லப்போனால் இந்து பெரும்பான்மைவாதத்தை முன்வைக்கக்கூடிய ஒரு கட்சி.
ஆமாம்
ஆனால் வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தல் அவங்க முன் வச்ச அந்த அரசியலுக்கும் கருத்தியலுக்கும் பயங்கரமான அடி விழுந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஆமாம்
குறிப்பாக வந்து அயோத்தி ராமர் கோயிலில் ராமரே எப்படி திருப்பதியில் வந்து வெங்கடாச்சலபதி லட்டு தருவார், அங்கே திருநெல்வேலி அல்வா தருவாங்களோ, அது மாதிரி அயோத்தி வந்து அவங்களுக்கு அல்வா கொடுத்தது தான் மிச்சம்.
ஆமாம். ராமரே கழட்டி விட்டார் அப்படிங்கிறது தான்.
ஆமாம், ராமர் கோயில் அமைந்திருக்கக்கூடிய அந்த பைசாபாத் தொகுதியிலேயே பாஜக தோல்வி அடைந்தது.
ஆமாம்
அது மட்டும் இல்லாமல் என்னன்னா, அந்த முதற்கட்ட தேர்தல் முடிந்ததற்கு பிறகு கடைசி கட்டம் வரை பிரச்சாரம் வரைக்குமே மோடி தொடர்ச்சியாகவே வந்து மெஜாரிட்டிசம் பெரும்பான்மையை முன்வைத்தார்.
ஆமாம்.
உங்கள் சொத்துக்களை எடுத்து சிறுபான்மை மக்களுக்கு கொடுத்துருவாங்க, உங்களுடைய எருமை மாட்டை எடுத்து சிறுபான்மை மக்களுக்கு கொடுத்துருவாங்க, உங்களுடைய இடஒதுக்கீட்டை எடுத்து அவங்களுக்கு கொடுத்துருவாங்க, இப்படியே தான் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருந்தார்.
தொடர்ச்சியாக பேசினார்.
ஆனால் பெரும்பான்மை மக்களே அதை வந்து ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை அந்த பெரும்பான்மைவாதத்தை.
ஆமாம்
நீங்கள் என்ன வந்து சிறுபான்மையை எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்கீங்க, நீங்களே சிறுபான்மை ஆட்சி அமைங்க அப்படின்னு சொல்லி தான் மைனாரிட்டி கவர்மெண்டாக இன்றைக்கு பிஜேபி அரசாங்கம் அமைந்திருக்கிறது.
ஆமாம்.
ஆனாலும் வந்து பட்டாலும் திருந்த மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது.
சம்பவம் நடந்திருக்கு.
மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் கிரிராஜ் சிங் அவர் வந்து ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறார். அது என்னன்னா வந்து பாகிஸ்தான் பிரிஞ்சப்பே இவங்க எல்லாமே போயிருந்திருந்தாங்கன்னா, முஸ்லீம்கள்லாம் பாகிஸ்தானுக்கு போயிருந்தாங்கன்னா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது, அவங்கள யார் இங்கே இருக்க சொன்னது அப்படின்னு கேட்கிறாரு.
சரிதான் சரிதான்,
வந்து எவ்வளவு வந்து ஒரு அபத்தமான ஒரு ஆபத்தான கருத்து.
நிச்சயமா. ஏன்னா பொதுவாகவே பாரதிய ஜனதா வந்து ஆட்சியில் இருந்த காலத்துலேயும் சரி, அவங்க கலவரங்களால் உருவாக்கி தான் அந்த ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜிஸை வச்சுருக்காங்க. குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிரான, சிறுபான்மையினருக்கு எதிரான கலவரம் அப்படிங்கிறத அவங்களுடைய அஜெண்டாவே. அந்த கலவரத்தினூடாக தான் ஆட்சி அதிகாரத்துக்கு போவாங்க. இவங்க வந்து பாகிஸ்தானுக்கு போங்க அப்படின்னு இவங்க சொன்னாலுமே இந்த இஸ்லாமியர்கள் மீது இங்கே நடத்தக்கூடிய அத்துமீறல்கள், தாக்குதல்கள் இருந்து தான் இவங்க வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றாங்கிறத பார்க்குறோம். அந்த அடிப்படையில் இந்த மாதிரி தூண்டி விடுறது அப்படிங்கிறதுக்குல இது கிரிராஜ் சிங் மட்டும் கிடையாது, அமித்ஷாவே வந்து குஜராத் கலவரங்களின் பொழுது களத்தில் நின்று வந்து தூண்டி விட்ட நபர்கள் தான் அப்படிங்கிற வழக்குகள் இருக்குது.
அவர் மேல வழக்குகள் இருந்தது, அவர் மேல வழக்குகள் இருந்தது, மோடியின் மீதே வழக்குகள் இருந்து அமெரிக்கால இருந்து விசா கொடுக்கப்படாமல் இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் கடந்த கால வரலாறு.
ஆமாம்
இப்ப நேற்று வந்து மகாராஷ்டிரத்துல மதரசாக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இன்னொன்று, பாகிஸ்தானுக்கு போங்க, பாகிஸ்தானுக்கு போங்க, பாகிஸ்தான் பிரிந்த பிறகு அத்தனை முஸ்லீம்களும் போங்க அப்படின்னா உண்மையிலேயே வந்து இவங்க தேசபக்தர்கள் சொல்றாங்க இல்லையா? 1939 லாகூர் முஸ்லீம் லீக் மாநாட்டில் தான் பாகிஸ்தான்ங்கிற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுகிறாங்க.
ஆமாம்
ஆனா அதுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாலேயே இந்து மகாசபை மாநாட்டில் என்ன தீர்மானம் போறாங்கன்னா, இந்தியாவில் 2 தேசங்கள் இருக்கின்றன, ஒன்று இந்துக்களுடைய தேசம், இன்னொன்று முஸ்லீம்களுடைய தேசம். அதனால முஸ்லீம்கள் தேசத்தை வாங்கிட்டு தனியா போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுக்கு இந்தியாவுடைய பிரிவினைக்கு அடிக்கல் நாட்டியதே இந்து மகாசபை அப்படிங்கிறதான் வரலாறு.
ம்
அதனாலதான் அவங்க மறுபடி மறுபடி அதை சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. பாகிஸ்தானுக்கு போங்க, பாகிஸ்தானுக்கு போங்கன்னு சொல்றதுக்கு நீங்க யார்? இந்த நாடுங்கிறது இந்துத்துவவாதிகளுக்கு மட்டுமே சொந்தமான நாடு கிடையாது.
கிடையாது, அனைத்து மக்களுக்கும் சொந்தமான நாடு அப்படிங்கிறது தான்.
ஆமா, இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பார்சிகள், பௌத்தர்கள், சமணர்கள், எல்லா மதங்களை, மொழிகளை, ஜாதிகளை, எல்லா விதமான அரசியல் உடையவர்கள் எல்லாருமே உள்ளதுதான் இந்த இந்தியாவுடைய பன்மைத்துவம் அப்படிங்கிறது.
நிச்சயமா. இன்னைக்கு வந்து இஸ்லாமியர்களை வந்து நீங்க பாகிஸ்தானுக்கு போங்கன்னு விரட்டக்கூடியவங்க, ஏன்னா அவங்களோட வரலாறு அப்படி. இன்னைக்கு முஸ்லீம்கள் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போன பிறகு அடுத்தது இந்த பெரும்பான்மைவாதத்துக்குள்ள இணக்கமா இருக்கிற இந்துக்களுக்கே அது திரும்பும் அப்படிங்கிறது தான் விஷயம்.
ஆமா,
இன்னைக்கு வாரணாசி தொகுதியில் ஊரை அழகுபடுத்துகிறோங்கிற பேரில் ஏற்கனவே வந்து இஸ்லாமியர்கள் வீடுகளை வந்து அப்புறப்படுத்தி முதல்ல பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்த கட்டம் என்னன்னா, அங்கே இருக்கிற ஏழை மக்கள், அங்கே இருக்கிற வந்து வீடு கட்டி கோயிலுக்கு அருகாமையில் இருக்கிற மக்களை அடிச்சு விரட்டுறாங்க.
அயோத்தியில அந்த பிரச்சனைங்க. ராமர் கோயிலை சுத்தி இருக்கக்கூடிய வீடுகளை வந்து அகற்றிட்டு போதுமான நிவாரண நிதி தரேன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் தரல.
அதனால இந்த பெரும்பான்மைவாதங்கிறது ஒரு கட்டத்தில் இந்து அவங்களுக்கே திரும்பிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை நிலவரம். அந்த அந்த புரிதலிருந்து பெரும்பான்மைவாதத்துக்கு இணக்கமாக இருக்கிற மக்கள் பாஜகவை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான்.
இல்லை, அது ஓரளவுக்கு இப்போ சென்ற முறை எப்பொழுதுமே வடக்கு அப்படிங்கிறது அது வேற ஒரு திசையில தான் போகும், தெற்கு வேற ஒரு திசையில போகும்.
ஆமாம்
அம்பேத்கர் சொன்ன மாதிரி தெற்கு எப்போதும் முற்போக்காக இருக்கும் அப்படிங்கிறது உண்மைதான்.
ஆமாம்,
ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் உத்தரப்பிரதேசமே அது உணர்ந்திருக்கிற காரணத்தினால தான் பிஜேபிக்கு அங்கே வந்து பெருமளவில் வந்து அடி விழுந்தது.
உண்மைதான். ஆமாம்,
ஆனாலும் வந்து பிஜேபி அதை வந்து திருந்துவதற்கு தயாராக இல்லை. மறுபடி மறுபடி உட்காந்துட்டு இந்த ராமர் கோயில் மதம் இதை வச்சு மட்டுமே வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்லை இவங்க ராமர் தான் முதல்ல கையெடுத்தாங்க. இப்போ ராமரே ராமர் அவங்கள கைவிட்ட உடனே அவ்வளோதான், அவ்வளோ ஜெய் ஜெகநாத்னு வந்துட்டாங்க.
இப்போ பூரி ஜெகந்நாத் எடுத்துட்டாங்களே.
ஸோ அவங்க ராமரையும் கைவிட்டாங்க.
அதாவது ஜாதி மாற முடியாது, மதம் மாறலாம். மதம் மாற்றத்தை இவங்க எதிர்க்கிறாங்க.
ஆமாம்,
இவங்க மதம் மாற்றத்தை எதிர்க்கிறவங்க கடவுளையும் மாற்றிக்கிட்டாங்க அப்படிங்கிறதான். அப்பா அது வந்து முழுக்க முழுக்க இவங்களுக்கு ராமர் மேலேயும் பக்தி கிடையாது, பூரி ஜெகநாத் மேலேயும் இது பக்தி கிடையாது அப்படிங்கிறத.
பக்தி கிடையாது
நாளைக்கு வந்து ஜீசஸை சொல்லினா ஓட்டு கிடைக்குன்னா இவங்க ஜெய் ஜீசஸ் அப்படின்னு போகிறதுக்கும் எல்லா விதமான வாய்ப்புகளுமே இருக்கிறது.
சொல்லுவாங்க.
இதை கண்டிப்பாக இந்துக்கள் உணர்ந்து கொள்வார்கள். நிதி ஆயோக் ஒரு தரவரிசை பட்டியலை வெளியிட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டுமே வெளியிடக்கூடிய ஒரு பட்டியல் தான்.
ஆமாம்.
அதாவது முன்னேற்றத்திற்கான இலக்குகள் அப்படின்னு அவங்க சில விஷயங்களை பட்டியல் போடுறாங்க.
ம்.
அந்த பட்டியலுடைய அடிப்படையில் பார்த்தோம்னா அந்த வளர்ச்சிக்கான இலக்குகள் அதில் வந்து தமிழ்நாடு 3வது இடத்தில் இருக்கிறது.
ஆமாம்.
ஆனால் கடந்த 2020-21 2வது இடத்தில் இருந்திருக்கிறது. இது வந்து 3வது இடத்துக்கு வந்திருக்கிறது. இது வந்து ஒரு பின்தங்கிய நிலையாக இருக்கிறது. ஆண் பெண் சமத்துவம், வறுமை ஒழிப்பு, சில இலக்குகளில் வந்து தமிழ்நாடு பின்தங்கி இருக்கிறது.
இல்லை, ஆனால் முக்கியமான இலக்குகளில் தமிழ்நாடு முன்னேறி தான் இருக்குது. நீங்கள் வறுமை ஒழிப்பாகட்டும் சரி, கல்வியில் சரி, சுகாதாரம் சார்ந்த விஷயங்களில் சரி, தமிழ்நாடு வழக்கத்தை விட முன்னிலை இருக்குது.
ம் ம்
2020-21 இருந்ததை விடவும் இப்போ வந்து முன்னேறி இருக்குது. தேசிய சராசரியை விட இந்த முக்கியமான இலக்குகள் இருக்குல்ல, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு சார்ந்த விஷயங்கள், பொருளாதார சார்ந்த குறியீடுகள் அப்படிங்கிற விஷயம், குறிப்பாக வந்து மகப்பேறு இறப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தமிழ்நாடு முன்னிலையான மாநிலமாக இருக்குது.
ம் ம்
கல்வி வளர்ச்சியை பொறுத்தளவுக்கு உயர்கல்வியிலிருந்து கல்லூரிக்கு போகிற சதவீதம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான். நீங்கள் இப்போ இந்த வளர்ச்சி குறியீடை வச்சுக்கிட்டு சிலர் வந்து அண்ணாமலை போன்ற ஆட்கள்லாம் வந்து தமிழ்நாடு பின்தங்கி இருக்குன்னு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. ஆனால் இந்த விமர்சனம் எல்லாமே என்னென்னா, தமிழ்நாடு வந்து குறிப்பாக எல்லா விதமான குறியீடுகள்லையும் 7வது இடத்துலையோ 8வது இடத்துலையோ அப்படிங்கிறது தான் இருக்குது. முக்கியமான சில குறியீடுகளில் 2வது 3வது இடங்கள்ல இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இந்தியாவை பொறுத்தவரைக்கும் மொத்தம் 32 33 மாநிலங்களை நம்ம வந்து பட்டியல் எடுத்தோம்னா 7வது இடம் 8வது இடங்கிறது பெரிய பாதிப்பு கிடையாது. குறிப்பாக ஒன்றிய அரசு நம்ம மாநிலங்களுக்கான நிதியை கொடுக்கறதுல பாரபட்சம் காட்டுற சூழல்லையுமே கூட தமிழ்நாடு அரசு இந்த அளவுக்கு தங்களுடைய இலக்குகளை எட்டி இருக்கிறதுங்கிறதே பெரிய விஷயம்தான்.
ம். அது உண்மையிலே நீங்கள் சொல்லுவதுங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா வந்து தென்னிந்தியாவுக்கு கொடுக்கக்கூடிய எல்லா நிதிகளையும் கூட்டினா அது உத்தரப்பிரதேசம் கொடுக்கக்கூடிய நிதி அப்படிங்கிறது கடந்த பட்ஜெட்லேயுமே நிரூபிக்கப்பட்டது.
ஆமாம்,
அதுக்கப்புறம் மூன்றாவது முறையாக மோடி பதவியேற்றதுக்கு பிறகு கொடுக்கப்பட்ட நிதி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். உத்தரப்பிரதேசம் பிஜேபிக்கு தோல்வியை கொடுத்தாலும் கூட உத்தரப்பிரதேசம் அதிகமான நிதியை ஒதுக்கினார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
கொடுத்துருக்காங்க.
ஒடிசாவுக்கு அதிகமான நிதியை ஒதுக்குனாங்க, ஏன்னா ஒடிசாவில் அவங்களுக்கு வாக்குகள் விழுந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு நிதி பற்றாக்குறை நெருக்கடி இருக்கக்கூடிய ஒரு சூழல்லையுமே மத்திய அரசினால் ஒன்றிய அரசினால் பாரபட்சம் காட்டப்படக்கூடிய ஒரு சூழல்லையுமே தமிழ்நாடு முன்னேறி இருக்காது.
ஆமாம்
இன்னொன்று, இந்த மெஷர்மெண்ட்டுங்கிறது எந்த அளவுக்கு துல்லியமாக இருக்கும் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியலை.
ஆமாம்.
ஏன்னா வறுமை ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல பார்த்தோம்னா தமிழ்நாடு பின்தங்கி இருக்குதுன்னு அந்த தரவரிசையில் இருக்குது. பசி ஒழிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா அதுல வந்து முன்னேறி இருக்கிறது. அப்ப இது ரெண்டுக்கு இடையில என்ன வித்தியாசம் இருக்கிறது அப்படிங்கிறதுமே நமக்கு சரியாக அது புரியவில்லை.
ம்.
இன்னொன்று என்ன டேட்டா இருக்குது, ஏன்னா இப்போ டேட்டா அப்படிங்கிறத பார்த்தோம்னா 2011 நமக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து மன்மோகன் சிங் காலகட்டத்தில் வந்து எடுக்கப்பட்டது.
ஆமாம்.
அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கிறது அது வந்து ஒரு சமூக, அதாவது ஜாதி அடிப்படையில் பொருளாதார அடிப்படையிலான ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு.
கிடையாது.
அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு அது வெளியிடவே இல்லை. ஏன்னா அது சாதிவாரி கணக்கெடுப்புக்கு கொண்டு போயிடும் அப்படிங்கிறனால 2021 அவங்க எடுக்கவே இல்லை.
ஆமாம்,
இப்போ 19ல 20ல வந்து கொரோனா வந்ததை காரணம் காட்டி 2021 டேட்டாவே எடுக்கவில்லை.
எடுக்கவே இல்லை, எடுக்கல.
அப்ப அந்த சென்சஸே எடுக்காத ஒரு காலகட்டத்தில் என்ன அடிப்படையில் என்ன டேட்டா இவங்ககிட்ட இருக்குது, எந்த டேட்டாக்களுடைய அடிப்படையில் இந்த தரவரிசையை அவர்கள் வந்து பட்டியலிடுகிறார்கள். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோம்னா இந்த எலெக்ஷன் பிரச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 30 லட்சம் மக்கள் நினைக்கிறேன், 3 கோடியே 30 லட்சம் மக்களை வந்து நாங்கள் வந்து வறுமையிலிருந்து மீட்டெடுத்து விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி பிரச்சாரத்தை முன்வைத்தது.
ம் ஆமாம், கிடையாது.
அதுக்கு என்ன டேட்டா இருக்குது அப்படின்னா எந்த டேட்டாவுமே கிடையாது. எப்படி எந்த அடிப்படையில் தனிநபர் வருமானம் பற்றி உங்களுக்கு டேட்டா இருக்குது? நீங்கள் சென்சஸ் எடுத்தால் தானே யாராருக்கு என்னென்ன வருமானம் இருக்கிறது அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் எடுப்பீங்க.
இல்லை, இவங்களுடைய டேட்டாவிலே நிறைய குழப்பங்கள் இருக்குன்னு பொருளாதார அறிஞர்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே வழக்கமாக இவங்க கொடுக்கக்கூடிய ஜிடிபி டேட்டா வந்து பேசிக்காக சில இதெல்லாம் மாற்றிருக்காங்க. ஸோ அதனால் இந்த தரவுகள் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதுல வந்து சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குங்கிறது நம்ம மட்டும் முன்வைக்கலை, பொருளாதார அறிஞர்கள் எல்லாருமே முன்வைக்கக்கூடிய ஒரு சந்தேகம்தான் இது. அந்த வகை. ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, நிதி ஆயோக் கொடுத்துருக்கிற டேட்டா பொறுத்தளவுக்கு இந்திய அளவிலான சராசரி இருக்கலாம், அதை விடவும் தமிழ்நாடு எல்லா வகையிலையும் முன்னேறி இருக்குங்கிறது தான். இப்போ இந்திய அளவில் ஆவரேஜான டேட்டா 50% அப்படின்னா ஒட்டுமொத்த மாநிலங்களும் தமிழ்நாடு 65, 70ங்கிற இடத்துல தான் இருக்குது. அந்த வகையில் நாம் ஓரளவு வந்து சமூக விழிப்புணர்வு, சமூகம் சார்ந்த வாழ்க்கை முறைகளில் நம்ம முன்னிலையில் இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் அந்த டேட்டா சொல்கிறது.
இன்னும் இதை பற்றிய நிபுணர்கள் பல்வேறு விதமான கருத்துக்களை சொல்லும் பொழுது நமக்கு இன்னுமே தெளிவு கிடைக்கும் அப்படின்னு நம்புவோம்.
ஆமாம், நம்பலாம்.
ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் ரெண்டு பேரும் பார்த்தோம்னா, அன்புமணி வந்து ஒரு பீரியட் என்ன சொன்னார்னா, பிக் பாஸ்ல ஓவியா கிடைக்கிற ஓட்டு கூட எனக்கு போட மாட்டேங்கிறாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரியான கருத்தை தான் ராமதாஸும் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஏன்னு தெரியல என்ன நம்பவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பித்து இத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டது, ஆனாலுமே வந்து என்னை நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை ராமதாஸ் தெரிவித்தார்.
எனக்கு இந்த இடத்துல ஒரு முக்கியமான இன்னொன்று வருது. நம்ம ஒரு அட்டைப்படமே ஒன்று அப்படி சாதிதாஸ்னு ஒரு அட்டைப்படம் பாட்டு நெருப்பு குளிர் காயிற மாதிரியான ஒரு படங்கள் போட்டிருந்தோம்.
ஆமாம் ஆமாம்.
அது படமே வந்து பேசக்கூடிய படம் தான். அந்த மாதிரி நீங்கள் சாதிய பிரிவினைகளை தூண்டுவதில் வந்து அவர் காட்டின முனைப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் இன்னைக்கு தலித் இஷ்யூ ஆகட்டும் சரி, ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்ட மக்களோட ஒருங்கிணைந்து வந்து தலித்துக்களை பிரிக்கிறதாகட்டும் சரி, எல்லாத்துக்கும் அடிப்படை ஒரு காரணமாக இருந்தது அந்த காலகட்டம் தான்.
ம் ம்.
அப்படியான ஒரு ராமதாஸ் வந்து இன்னைக்கு பொதுமக்கள், பொது சமூகத்தை நோக்கி வந்து என்னையா நம்ப மாட்டாங்கன்றீங்க கேள்வி கேட்குறாரு. எனக்கு தெரிஞ்ச ஒரு உண்மை என்னென்னா, வன்னிய சாதி மக்களே இப்போ அவங்களை நம்ப தயாராக இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.
ஏன்னாப்ப நீங்கள் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலே எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் தர்மபுரியில் மட்டும்தான் அந்த போட்டி கடுமையாக இருந்ததை பார்க்கணும். சௌமியா அன்புமணி அங்கே நின்றாங்க அப்படிங்கிறதுனால அங்கே ஒரு கடுமையான போட்டி இருந்ததுன்னு பார்க்குறோம்.
ஆமாம்
மற்ற எல்லா தொகுதிகள்லையுமே வந்து ரொம்ப பலவீனமாகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குதுங்கிறப்ப சொந்த கட்சி, அதாவது எந்த சாதியை அடிப்படையாக கொண்டு அவர்கள் அரசியல் நடத்துகிறார்களோ அந்த சாதி நிறைய அவங்கள நம்ப தயாராக இல்லை.
ஆமாம் ஆமாம்
என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் வந்து முரண்பாடான கருத்துக்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பாஜக கூட்டணி ஒன்று அமைச்சிருக்காங்க இல்லையா?
ஆமாம்
இந்த பாஜக கூட்டணியில் வந்து இவங்க வந்து ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிடுறாங்க. வந்து பாட்டாளி மக்கள் கட்சி நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், நீட் தேர்வை ரத்து செய்யணும், மக்கள் தொகைக்கு ஏற்ப இடஒதுக்கீடு கொடுக்கணும்.
ம்
இதுல ஒன்றை கூட மோடி ஒத்துக்கிட்டதே கிடையாது.
ஆமாம்.
எல்லாவற்றையும் மறுப்பாங்க. நீட் தேர்வு ரத்தா கிடையாது, சாதி வாரி கணக்கெடுப்பா கிடையாது.
கிடையாது.
அப்ப வந்து நீங்க வந்து மோடி பிரதமராக வேணும்னு சொல்றீங்க, ஆனா அதுக்கு ஒரு தேர்தல் அறிக்கையும் வெளியிடுறீங்க, அதுல கூட ஒரு விஷயத்தை கூட மோடி ஒத்துக்கலைங்கிறப்ப எதுக்காக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடணும், அல்லது எதுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி பிஜேபி கூட்டணியில இருக்குது?
அது அப்படி ஒரு கூட்டணியே ஒன்று உருவாக முடியாதுல்ல. ஏதாவது ஒரு இடத்துல கனெக்ட் ஆகிறவங்க தான் கூட்டணி உருவாகும். எதுலேயுமே கனெக்ட் ஆகாத ரெண்டு பேர் எப்படி கூட்டணி மட்டும் இருக்க முடியும்?
ரெண்டு பேர் இல்ல, இன்னும் நிறைய பேர். அதுல விக்கிரவாண்டி இடைத்தேர்தலே பாத்தீங்கன்னா இவங்க பாத்தீங்கன்னா வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு சமூக நீதினு பேசுறாங்க. பிஜேபி அங்கதான் நிக்குது, பிஜேபி அதுக்கு எதிராக முற்றிலும் எதிராக இருக்குது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து முழுக்க தமிழ், அவங்க ஒரு டிவி மக்கள் டிவின்னு ஒரு டிவியில முழுக்க தமிழ்ல பேசுவாங்க.
ஆமாம்,
ஆனா கிரிமினல் சட்டங்களை கொண்டு வர்ற இது என்னவா இருக்குது, பன்னீர் பட்டர் மசாலா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் அவங்க பேர் வச்சிருக்கிறாங்க.
உண்மைதான் உண்மைதான்.
தமிழே இல்லாமல் சமஸ்கிருதத்தின் அடிப்படையில வந்து அந்த சட்ட மசோதாக்களை தாக்கல் பண்றாங்கிறப்ப உங்களுக்கு வந்து வந்து இந்த கல்யாணத்துல சொன்னாங்களா 10 பொருத்தத்துல ஒரு பொருத்தம் கூட சரியில்லைங்கிற மாதிரி.
ஆமாம், அதுக்கும் அவங்க எதிர்ப்பே இல்லையே, அதுவும் மறுத்து ஒரு வார்த்தை கூட சொல்லலை. இன்னொன்று இப்போ
சமூக நீதியா இருக்கட்டும், தமிழ் மொழி வளர்ச்சியா இருக்கட்டும், எந்த விதத்திலையுமே வந்து பாஜகவுக்கும் பாமகவுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது அப்படிங்கிற மாதிரியே தான் இருக்கு.
எட்டாதுங்கிறது தான். நீங்கள் இப்போ தெரியுதுல்ல, இதுக்கு முன்னாடி வந்து நான் அன்புமணி ஆகிய நான் அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சாரத்தை இதுக்கு முன்னாடி சட்டமன்ற தேர்தலில் முன்னெடுத்தார். மக்களே நம்ம தயாராகிற பட்சத்தில் முதலமைச்சர் பொறுப்புக்கு வர்றதுக்கு ஆசைப்பட்ட ஒரு கதைன்னு ஒன்று இருக்குல்ல.
இல்ல இப்ப இந்த 2026 கேள்வி இருக்குல்ல, இப்ப பாஜக கூட்டணியில தான் பாமக தொடருதுன்னா யார் முதல்வர் வேட்பாளர், அன்புமணியா அண்ணாமலையா அப்படிங்கிற கேள்வி இருக்குது.
ஆமாம், அப்படிங்கிறது இருக்குல்ல.
அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்கிறது இருக்குது. அதனால வந்து இவ்வளவு நமக்கு தெரிஞ்ச விஷயம் ராமதாஸுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் தெரியாமையா இருக்கும். அதனால இந்த புலம்பி பயன் இல்லை. என்னை மக்கள் புறக்கணித்து விட்டார்கள், எங்களை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, எங்களுக்கு ஏன் வாக்களிக்கவில்லைன்னா நீங்க இவ்வளவு தவறுகள் பண்ணிருக்கிறீங்க, அதனாலதான் உங்களுக்கு வாக்களிக்கவில்லை.
ஆமாம், நிச்சயம்.
நீங்க வந்து எந்த கூட்டணியில் இருக்கீங்கிறது கடைசி வரைக்கும் யாருக்குமே தெரியாது.
இப்போ ஒன்றும் இல்லை, என்ன எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு சொல்யூஷன் என்னென்னா, ஒன்று அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இந்த சாதி பஞ்சாயத்தில் விட்டு விலகிட்டு ஓரம் கட்டிட்டு மக்கள் மத்தியில் உண்மையான அரசியலை முன்னெடுத்து அந்த, ஏன்னா இவர் பெரும்பான்மை சமூக வடமாநிலத்தை பொறுத்தளவுக்கு பெரும்பான்மை சாதியாக இருக்கும் பொழுது அந்த மக்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவமாக இவங்க நேர்மையான அரசியல் நோக்கி நகர்ந்து செய்யலாம் அப்படிங்கிறது. இல்லைன்னா அரசியல் அரங்கிலிருந்து விலகிட்டு அந்த சமூக மக்களுக்கு ஒரு சரியான அடையாளத்தை, சரியான அரசியலை ஒரு தலைமையை உருவாக்க வேண்டிய காலத்தின் தேவையாக இருக்குது.
போகாத போகாத ஊருக்கு நீங்க வந்து டோல்பி பஸ் விட்டுட்டு இருக்கீங்க வந்து. அதனால அதெல்லாம் நடக்கிறதுக்கு சாத்தியமே கிடையாது. ராமதாசும் அன்புமணி அரசியல் என்ன தவறுகள் செய்திருக்கிறோம் அப்படிங்கிறத உணர்ந்து மாத்தினா மட்டும்தான் ஏதாவது ஏதோ அந்த மாம்பழம் வந்து முழுக்க வந்து நசுக்கப்படாம ஏதோ 1-2 மிஞ்சும்.
கனிவாக இருக்கும் அப்படின்றது
ஆமா, இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னோம்னா வந்து கிரிராஜ் சிங்லேருந்து ஆரம்பிச்சு ராமதாஸ் வரைக்கும் ஆமாம் எக்கச்சக்கமான விஷயங்களை நாம் அலசி இருக்கிறோம்.
முடிச்சிருக்கோம், பேசியிருக்கோம்.
நாளை மீண்டும் இது போன்ற பல்வேறு விதமான செய்திகளை தொடர்ச்சியாக எடுத்து அலசுவோம். தினமுமே அப்படி அலசுவோம்.
ஆமாம்,
அதனால் அதுவரை Modern Tamilnadu சேனலோடும் இந்த ஷோவோடும் தொடர்ச்சியாக தொடர்பில் இருங்கள். குறிப்பாக இந்த ஷோவுக்கு வந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாமல் தொடர்பில் இருப்போம்.
நன்றி.